எதிர்நீச்சல் தொடர்கிறது நாடகத்தில் குணசேகரன் பற்றிய ரகசியங்களை அறிவதற்காக இராமேஸ்வரம் கிளம்ப முடிவு செய்கிறான் சக்தி. தனியாக அவன் போகதும் குணசேகரன் தடுக்காமல் போயிட்டு வாப்பா என்று சொல்லி அனுப்பி வைக்கிறான். இதனால் நந்தினி, ரேணுகா இருவரும் சக்திக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோவென பயப்படுகின்றனர். எதிர்நீச்சல் சீரியலில் ஜனனியின் வீடியோ ஆதாரங்களை தேடும் வேலையை பார்க்குமாறு கூறிவிட்டு தனியாக இராமேஸ்வரம் கிளம்புகிறான் ஜனனி. எதிர்நீச்சல் தொடர்கிறது நாடகத்தில் கெவினின் ஃப்ரெண்ட் ஆகாஷ் கண் முன்னாகவே சுட்டுக் கொலை செய்யப்பட அதிர்ச்சியில் இருக்கின்றனர் ஜனனி, சக்தி. அதே நேரம் அவர்கள் எதற்காக அவனை போய் பார்த்தார்கள் என்பதில் குணசேகரன் குழப்பமாகவே இருக்கிறான். இதனால் இரண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததும், உங்ககிட்ட வீடியோ இருக்குன்னு சொல்லிதானே டைம் கேட்டீங்க, அப்புறம் எதுக்காக அந்த பையனை போய் பார்த்தீங்க, அந்த வீடியோல என்ன இருக்கு சொல்லு பார்ப்போம் என்று கேட்கிறான் குணசேகரன். ஜனனி கொஞ்சம் யோசித்துவிட்டு ஈஸ்வரிக்கு நடந்த கொடூரங்கள் பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாள். அதனை கேட்டு அதிர்ச்சியடையும் அவன் 15 நாட்களுக்குள் எல்லாத்தையும் தன்னிடம் கொடுக்க வேண்டும் என்று எச்சரிக்கிறான். இதனை அடுத்து எதிர்நீச்சல் சீரியல் எபிசோடில் ஆகாஷ் இறப்பதற்கு முன்பாக தன்னிடம் சொன்ன விஷயங்களை பற்றி நந்தினி, ரேணுகா ஆகியோரிடம் சொல்கிறாள் ஜனனி. அதனை கேட்டு அவர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். இந்த ஆளு எந்த எல்லைக்கும் போவாரு, இதோர இதை விட்டுடலாம் என்று சொல்கிறாள் நந்தினி. ஆனால் ஜனனி, இந்த முறை அவர் ஜென்மத்துக்கும் வெளியே வராத மாதிரி உள்ள தள்ளணும், என் உயிரே போனாலும் பரவாயில்ல என்று சபதம் எடுக்கிறாள். அதன் பின்னர் ஜனனி தூங்கிக் கொண்டிருக்கும் சமயத்தில் சக்தி லெட்டர் பற்றி யோசிக்கிறான். அதன் பின்னணியில் இருக்கும் உண்மைகளை கண்டறிய வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். அதனைத் தொடர்ந்து ஜனனியை எழுப்பி இராமேஸ்வரம் செல்லப்போவதாக சொல்கிறான். அவளும் வர்றேன் என்று சொல்ல, நீ ஆகாஷ் விஷயத்தை பாரு, நான் இராமேஸ்வரம் போயிட்டு வர்றேன் என கூறி சம்மதிக்க வைக்கிறாள். இதனை அடுத்து மறுநாள் காலை விடிந்ததுமே சக்தி பேடி எடுத்துக்கொண்டு கிளம்புகிறான். அவனை கதிர் நிப்பாட்டி, எங்க போற, உன்னை எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிருக்கல என்று கேட்கிறான். அப்போது ரேணுகா இடையில் புகுந்து, அவன் கோயம்புத்தூர் போறான், எங்க வேலை விஷயமா விசாரிக்க போறான் என்கிறாள். சக்தியும், நான் எங்க வேணாலும் போவேன், என்ன போகக்கூடாதுன்னு இவர் சொல்லட்டும் என்று குணசேகரனை கை காட்டுகிறான். உடனே அவன் போகணுமாப்பா, போயிட்டு வா, ஆனால் திரும்பி வந்துடாத என்று சத்தம் போட்டு அவனை அனுப்புகிறான். சக்தியும் வெளியில் கிளம்ப அண்ணிகள் வந்து அவர் ஏதோ அபசகுணமா பேசுறாரே என்கிறார்கள். அதற்கு அவன், எல்லாத்துக்கும் அவர் துணிஞ்சிட்டார் அண்ணி, ஒரு கை பார்த்துடலாம் என்று சொல்லிவிட்டு போகிறான். வீட்டுக்குள் குணசேகரன், அவன் கோயம்புத்தூர் போகலன்னு நல்லா தெரியும், எங்க போறானும் எனக்கு தெரியும், போற இடத்துல அவனுக்கு ஏதாவது நடந்து போச்சுன்னா எனக்கு பதறுமே என்கிறான். இதனை கேட்டு ஜனனி கடும் அதிர்ச்சி அடைகிறாள். இப்படியாக நேற்றைய எதிர்நீச்சல் சீரியல் நிறைவடைந்திருந்தது. இந்நிலையில் இன்றைய எபிசோடுக்கான ப்ரோமோவில் இறந்து போன ஆகாஷிடமிருந்து வீடியோ எடுத்துட்டு போன குரூப் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்கான வேலைகளில் இறங்குகிறாள் ஜனனி. அப்போது அது அறிவுக்கரசி குரூப்பாக இருக்குமோ என்று நந்தினி சந்தேகத்தை கிளப்புகிறாள். இதனிடையில் குணசேகரன் வீட்டுக்கு வரும் விஸ்வா என்பவன், எங்கள் பாஸ் இந்த ஏரியாவுல ஒரு ஹெரிடேஜ் ஹோட்டல் கட்ட போறாரு, அதுக்காக இங்க இருக்க எல்லா இடத்தையும் வாங்கியாச்சு, உங்களோட வீட்டுக்கு நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் தரோம் என்கிறான். இதற்கு குணசேகரன் அளிக்கப் போகும் பதில் என்ன என்பதை வரவிருக்கும் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல் எபிசோடில் பார்க்கலாம். மேலும் இது போன்ற தகவலுக்கு Serial Actress சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.